ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் செப்டம்பர் 21ஆம் தேதி தொடங்க இருக்கக்கூடிய இந்த மகாலய அமாவாசையால் பெரும்பாலும் கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க? புரட்டாசி அமாவாசைக்கு முன்னாடியே தொடங்கி இருக்கக்கூடிய இந்த மகாலய பட்ச காலத்துல சரி, புரட்டாசி அமாவாசை, புரட்டாசி அமாவாசைக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு வார காலத்துக்குமே கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க? மூன்று முக்கியமான கிரக சேர்க்கை இந்த நேரம் அமைஞ்சிருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்குமே ஒரு சில விஷயத்தை இந்த நேரம் நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது தான். அதை நீங்கள் பரிகாரமாக செய்யறது நல்லது. ஏன்னா பொதுவாகவே அமாவாசை நாட்கள் வந்தாலே அந்த நாட்களை ஒரு சின்னதாக மந்திரம் சொன்னால் கூட ரெட்டிப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால தான் முன்னவங்க பொறுத்த வரைக்குமே ஒரு சில விஷயத்தை நமக்கு வரையறுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதாவது இந்த நேரத்தில் முன்னவங்க வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்கன்னு காலங்காலமாக சொல்லக்கூடிய விஷயங்கிறது அதனால தான். நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய சாட்சின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் உதிக்கிறதையும் மறையிறதையும் சந்திரன் வளர்றதையும் தேய்கிறதையும் நம்ம கண்ணால் பார்க்குறோம். இந்த ரெண்டு முக்கியமான கிரகம் இணையக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் பொறுத்த வரைக்குமே அமாவாசை நாட்களாக போற்றப்படுது. இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் பரிகாரம் செஞ்சாலும் சரி, குலதெய்வ வழிபாடு செஞ்சாலும் சரி, முன்னோர் வழிபாடு செஞ்சாலும் சரி, சின்னதாக ஒரு மந்திரம் சொன்னால் கூட அதுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்கக்கூடிய பாக்கிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதிலுமே ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரக்கூடிய விஷயத்தில் நம்ம முன்னோர் வழிபாடை செய்வோம். நம்ம குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாமே பெறுவோம். ஆனால் இப்போ இந்த மகாலய பட்ச காலம் ரொம்ப அற்புதமான காலம். இந்த நாட்களில் ஒரு நாட்களாவது நீங்கள் திதி தர்ப்பணம் உங்கள் முன்னவங்களுக்கு, நம்ம வாழ்க்கையில் நம்ம குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அமாவாசை நாட்களுக்குமே நம்ம குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு தான் நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவோம். ஆனால் இந்த புரட்டாசி அமாவாசையாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த மகாலய பட்ச காலமாக இருக்கட்டும், நம்ம குடும்பத்தை சாராமல் இருக்கக்கூடியவங்க, நண்பர்கள், உறவுக்காரங்க, தாய் வழி சொந்தம், தந்தை வழி சொந்தம், ஆசிரியர்கள், இப்படி யாருக்கு வேணும்னாலும் நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை உண்டு. அதுவுமே இந்த நேரம் மக்களோட மக்களாக கலந்துருக்கக்கூடிய நம்முடைய குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடியவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க நாம திதி தர்ப்பணம் கொடுப்பாங்கன்னு ஏங்கி தவிக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் அவங்க மனசு சரி திருப்தி அடையக்கூடிய பாக்கியத்தை நம்ம செஞ்சால் நம்ம வாழ்க்கையில எந்த தடையுமே இல்லை, பல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பித்திருக்களுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சாலே நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். கண்ணுக்கு தெரியாம வரக்கூடிய பிரச்சனையும் கண்ணுக்கு தெரியாம மறையக்கூடிய பாக்கியம், தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்றாங்களா, அப்படி பல அற்புதம் நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த விஷயத்தை தவற விட்டுறாதீங்க. இந்த நேரத்துல கடகராசி அன்பர்கள் நீங்க ஒரு சில விஷயம் செஞ்சுக்கிறது நல்லதுதான். அதாவது முன்ன உங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்த செய்ய பாருங்க. நிறைய பேர் யோசிப்பீங்க, என்னால் வெளியில போய் திதி தர்ப்பணம் கொடுக்க முடியல, நீர்நிலைகளுக்கு போய் என்னால் திதி தர்ப்பணம் கொடுக்க முடியல, நான் வீட்டிலிருந்தே திதி தர்ப்பணம் செஞ்சுக்கலாமா? திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு எந்த நேரம் நல்ல நேரம், எந்த நேரத்தில் திதி தர்ப்பணம் கொடுக்கவே கூடாது, இதை பற்றி எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இனி தொடர்ந்து வரக்கூடிய 15 நாட்களுக்குமே எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் இப்போ தான் முதன்முறையாக பார்க்கக்கூடியவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்கிறதையும் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காண நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கடகராசி அன்பர்கள், அடுத்து வரக்கூடிய நாட்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நேரத்தில் நீங்கள் இந்த விஷயம் செஞ்சுக்கிறது நல்லது தாங்க. அதாவது திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு நல்லது தான். அப்படி நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்களா இருந்தால் இந்த ராகு காலம் யமகண்ட நேரத்தில் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் தான் பெரும்பாலும் உங்களுக்கு வரதால, அந்த அமாவாசை வரதால மாலை 4:30 மணிக்கு தான் ராகு காலம் தொடங்குது. அதே சமயம் பகல் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்குமே யமகண்ட நேரமாக அமைஞ்சிருக்குது. உச்சி காலத்துக்கு முன்னாடி தான் தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. இது சாஸ்திர நியதம் அப்படிதான். அதனால இந்த உச்சி காலத்துக்கு முன்னாடி திதி தர்ப்பணம் கொடுக்க பாருங்க. தர்ப்பணம் செய்ய நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை 6 மணியிலிருந்து 11 மணி வரைக்குமே. படையில் விடுறதுக்கு நல்ல நேரம்னு பார்த்தாலும் காலை 11 மணியிலிருந்து பகல் 12 மணி வரைக்கும். பகல் 12 மணிக்குள்ள படையிலிட்டு வழிபட முடியாதவங்க பகல் 1:35 மணிக்கு பின்னாடி நீங்க முன்னவங்களுக்கு படையிலிட்டு வழிபாடு செய்யலாங்க. அதே மாதிரி நிறைய பேரோட சந்தேகம் பொறுத்த வரைக்குமே வீட்டிலிருந்தே தர்ப்பணம் கொடுக்கலாமான்னு தான். தேங்கி இருக்கக்கூடிய தண்ணியில தாங்க திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் ஓடக்கூடிய நதிகளில், ஆறுகளில், கடல்களில் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படியே என்னால் வெளியே போய் திதி தர்ப்பணம் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறேன், நான் வீட்டிலிருந்தே திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக செய்யலாம். நீங்கள் யாருக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ அவங்களுடைய படம் இருந்தால் அதுக்கு தனியாக தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அப்படி இல்லைன்னா தனியாக தீபம் ஏற்றி கூட இஷ்டமான படையிலிட்டு நீங்கள் வீட்டு வாசப்படிக்கு வெளியே வந்து அன்றைய தினத்தில் வீட்டை நல்லா முன்னாடியே சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. உடம்பு சரி மனசு சரி சுத்தமாக இருக்கணும். யாரையும் திட்டுறதோ பேசுறதோ மனசு சங்கடப்பட்டுக்கிட்டு திதி தர்ப்பணம் கொடுக்கறதோ செய்யக்கூடாது. ஆத்மார்த்தமாக உங்கள் குலம் தழைக்கணும், அடுத்த கட்ட வளர்ச்சி ஏற்படணும்னு நீங்கள் சந்தோஷமாக திதி தர்ப்பணம் கொடுக்க பாருங்க. அதாவது வீட்டு வாசப்படிக்கு வெளியே வந்து யாருக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ அவங்களுடைய பெயரை சொல்லி காசி காசுன்னு சொல்லிக்கிட்டே எள்ளும் தண்ணீரை நீங்கள் இறக்கி பாருங்க. அதுக்கு முன்னாடி சூரிய பகவானுக்கு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கணும். பெருசாக மந்திரம்லாம் இல்லை, சூரிய பகவானை பார்த்து நீங்கள் வணங்கினாலே போதும், உங்களுக்கு தண்ணீர் விட்டு வணங்கினாலே போதும், உங்களுக்கு நல்ல பலன் தாங்க. இது எல்லாமே செஞ்ச பின்னாடி நீங்கள் காகத்துக்கு அன்னம் வைக்கலாம், பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். ஏழை நபர்களுக்கு, முடியாதவங்களுக்கு, வயசானவங்களுக்கு, அதே மாதிரி இந்த உடல் ஊனமுற்றிருக்கிறாங்களே அவங்களுக்கு எல்லாமே ஒரு நபருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்ய பாருங்க. இது கண்டிப்பாக நல்ல பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் உண்டாகுன்னு சொல்லலாம். முடிஞ்சவங்க குடையை தானமாக தரலாம், செருப்பு தானமாக தரலாம், போர்வையை தானமாக தரலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஒரு பரிகாரம் தான். உங்கள் வாழ்க்கையில் தடை இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஒரு நிம்மதியான சூழ்நிலையில் பண கஷ்டம் நாளுக்கு நாள் அதிகமாக இருக்குது, எந்த வகையில் என்னோட மகனுக்கோ மகளுக்கோ என் குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடியவங்க யாருமே நிம்மதியான சூழ்நிலை இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க உங்கள் பிரச்சனை என்னவோ அதை நீங்கள் இந்த ராகு கால நேரம் முன்ன சொன்ன மாதிரி இந்த 4:30 மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த ராகு கால நேரத்தில் கொஞ்சமாக கொள்ளு பயிரை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. அதை இடப்பக்கமாக 7 முறை, வலப்பக்கமாக 7 முறை நீங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியே வந்து இதை நீங்கள் சுற்றி போட்டுட்டு, அதாவது எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ அதை நீங்கள் போட்டுடணும். இதை போட்ட பின்னாடி நீங்கள் திரும்பி பார்க்காம வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்லா குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போய் நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்கள். அப்படியே 6 மணிக்கு பின்னாடி வீட்டுக்கு பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்தாலும் சரி, சிவ ஆலயம் இருந்தாலும் சரி, அங்கே நல்ல நிலை தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நம்பிக்கையோடு செய்யுங்க, வளர்ச்சிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். அதே மாதிரி கடகராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இல்லைங்க. வருமானம் கொண்டு வந்துடுவீங்க. குடும்பம் நடத்துறதுக்காவது வருமானம் இந்த நேரம் கொண்டு வந்து தான் ஆகணும், கொண்டு வந்துடுவீங்க. இந்த நேரம் அஷ்டம ராசியில் வக்கரகதியில் சனி பகவானும் அவரோட ராகு இணைஞ்சிருக்கிறாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏற்கனவே நிறைய தொந்தரவு சந்திச்சிருக்கீங்கன்னு சொல்லலாங்க. மறைமுகமான பிரச்சனை இருந்திருக்கும், வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் தொந்தரவு இருந்திருக்கும். இதுதான் நோயினே தெரியாமல் நிறைய வைத்திய செலவு செஞ்சுருப்பீங்க. அதுக்கு பின்னாடி ஓரளவுக்கு சரியாகிருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் கொஞ்சம் உங்களுக்கு பழைய தொந்தரவு தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கவனமாக இருக்க பாருங்க. இரவு நேரத்தில் பயணம் செய்கிறது வேண்டாம், வாகனம் ஓட்டுறது வேண்டாம், தனியாக வெளியே போகிறது வேண்டாம். மற்றபடி இந்த காலகட்டம் சிறப்பு தான். சிக்கனமாக இருக்கணும். ஏன்னா நீ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் செலவு காத்திருக்குது. சுப செலவாக வரக்கூடிய வாய்ப்பு, குழந்தைகள் வழியிலையும் செலவு காத்திருக்கிறதால கொஞ்சம் எல்லாமே சுப செலவு தான், பயப்பட வேண்டாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கைப்பணத்தை கொஞ்சம் எண்ணி செலவு செய்ய பாருங்க. உடல் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறதால ஆரம்பத்திலேயே மருத்துவர்கிட்ட காட்டிக்கிறது நல்லது. எந்த காரணத்தை கொண்டு யார்கிட்டையும் வாக்குவாதம் செய்கிறது வேண்டாம். பொறுத்து பொறுத்து போகிறீங்க, ஒரு கட்டத்தில் பொறுக்க முடியாமல் சில வார்த்தையை விட்டுருவீங்க. அது கொஞ்சம் பாதிப்பு தரும். குடும்ப வாழ்க்கையிலும் அப்படி தான். வாக்குவாதத்தை தவிர்க்க பாருங்க, நேரத்தை வீணடிக்காதீங்க. ஏற்கனவே அலைச்சல் உங்களுக்கு சொல்லி மாளாது, அந்த அளவுக்கு அலைச்சலுங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பொறுப்பு வரக்கூடிய நேரங்கிறதால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமண முயற்சி செய்றீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. வரனை தேர்ந்தெடுக்கிறதுலையும் கவனமாக இருங்க. வேலைன்னு வர்றப்ப இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். மேல் அதிகாரிகள் கொஞ்சம் அனுசரியாக நடந்துக்குவாங்க. இந்த நேரம் உங்களுக்கு அந்த வகையில் சிறப்பு தாங்க. புதுசாக வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் சிறப்பாக இருக்குது. ஆனால் அந்த இடையில இருக்கக்கூடியவங்களை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டால் சிறப்பாக இருக்குது. கூட்டாளிகள் வகையில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அனுசரணையாக நடந்துக்க மாட்டாங்க. உங்கள் நிலைமை உங்களுக்கு புரியாது. அதனால் யாரையும் நம்பி செயல்பட வேண்டாம், உங்களை நம்பி செயல்படுங்க. யாரை நம்பி கடன் கொடுக்கறதும் வேண்டாம். உங்களுக்கு பலமும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலவீனமும் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் இறக்க மனசு தாங்க. யாராவது எதிரியாக இருந்தால் கூட உங்களை விட்டால் ஆளே இல்லை, நீங்கள் தான் கையை விரிச்சிடாதீங்க, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டா உங்களுக்கே இல்லைனாலும் ஓடி போய் மற்றவங்க கிட்ட காசு பணமாக இருக்கட்டும், ஒரு பொருளாக இருக்கட்டும் வாங்கிட்டு வந்து உதவி செஞ்சிருவீங்க. அதுதான் உங்களுக்கு பாதிப்பே கொடுத்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம் இது நாள் வரைக்குமே. அதனால கொஞ்சம் இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. கடன் வாங்குறது வேண்டாம், கொடுக்குறது வேண்டாம். இந்த நேரம் கடன் வாங்கினா அதை அடைக்க முடியாது, அது வளரதான் ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப முக்கியமாக பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்க பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு இந்த காசு பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வருமானத்தை ஓரளவுக்கு கொண்டு வர முடியும், நல்ல வாய்ப்பு கிடைக்கும், எந்த வகையிலும் குறைவில்லை. செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. எங்கே போனாலும் நீங்களா ஒரு மதிப்பு மரியாதை உண்டுங்க, அதில் எந்த பாதிப்புமே இல்லை. பொருளாதார நிலை சமாளிச்சிடலாம். இந்த பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க, பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரமும் சிறப்பாக தான் இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பு தான். இந்த அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க மற்ற கட்சிக்காரங்க உங்களை உள்ளிழுக்க பார்ப்பாங்க. கொஞ்சம் அதில் கவனமாக இருக்கணும். மனசில் இந்த எண்ணத்துக்கு வேற கட்சிக்கு மாறலாமுங்கிற எண்ணம் வேண்டாம். இப்போதைக்கு இருக்கிற கட்சியில கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. நினைவாற்றல் திறன் சிறப்பு, கிரகிக்கக்கூடிய தன்மை சிறப்பு, ஆசிரியர்கள் பக்கபலமாக இருக்கிறாங்க, பெற்றவங்க உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. இதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு? உற்சாகமாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் விட்டதை படிக்கலாம். நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு, பல உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு, நல்ல விளைச்சல் கிடைக்கும். தண்ணீர் பற்றாக்குறைங்கிற பேச்சுக்கே இல்லை, இந்த நேரம் சிறப்பு தான். பழைய கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவு சிறப்பு தாங்க. குடும்ப பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே குடும்ப தேவை நிறைவேறும், நிம்மதி கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. சனி ராகு கூட்டுச்சேர்க்கை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதால, கூடவே குரு இருக்கிறதால நீங்களுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உடல் உழைப்பு அதிகப்படியான அலைச்சல் நாளுக்கு நாள் இருக்கிறதால உடம்பு சரியாக பார்த்துக்க முடியல, உடல் ஆரோக்கியத்தை சரியாக பார்த்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை. நேரம் கிடைக்கிறப்ப ஓய்வு எடுத்துக்கோங்க, ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. குடும்ப வாழ்க்கையில் கருத்து வேறுபாடு வரதான் செய்யும், ஆனால் மனசு உடஞ்சிட்டு போகக்கூடாது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும், வாக்குவாதம் செய்யக்கூடாது. இதை செஞ்சுட்டு வந்தாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சிக்கனமாக இருங்க. குடும்ப நலனை பற்றி நீங்கள் சிந்திக்கிற முடிவு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்குது. இப்போதைக்கு அவசர முடிவு வேண்டாம். பயணங்கள் அதிகமாக இருக்கும். இரவு நேர பயணத்தை தவிர்க்க பாருங்க. வாகனம் ஓட்டிட்டு போகிறப்ப கவனமாக இருங்க. எந்த காரணத்தை கொண்டு இப்போதைக்கு கடன் வேண்டாம். இந்த விஷயத்தில் கவனமாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் இந்த முன்னவங்க வழிபாடு செஞ்சுக்கிட்டே வர பாருங்க, கண்டிப்பாக சிறப்பு தான். பக்கத்தில் ஏதாவது கோவில் இருந்தால் அந்த வியாழக்கிழமை நாட்களில் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், அமாவாசை நாட்களில் எந்த விஷயத்தை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.